போடணும் போடு.
டேய்
நல்லா இருக்குதுடா உடம்பு போடா.
டேய் போடா உள்ள.
சரி விடு.
ஆ சத்தியலோகா.
இப்ப சொல்ல வேண்டிய இடம் சத்தி லோகம்.
ஆமா.
இந்த சத்தியலோகத்திலே படுக்கும் தொழிலை செய்து பிரம்மதேவன் என பெயர் பெற்று சீரு சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். சரி, அரக்கர்கள் தொல்லை அடியோடு ஒழிந்து விட்டது என்று நினைத்தோம். ஆனால் ஏதோ சத்தம் கேட்கிறது, என்னவென்று பார்க்கலாம்.
ஐயா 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 ஐயா.
ஏய், வந்திருக்கும் இடம் சத்தி லோகம், பிரம்மன் வாழ்கின்ற இடம்.
ஆ சத்தியலோகம். ஆமாங்க.
பிரம்மதேவருக்கான பாருங்க.
ஏ பிரம்மனாண்டி.
ஏய் ஏய், என்ன ஆண்டின்னு கூப்பிடுறாங்க?
ஆ பிரம்மனாண்டி கொல்ல விடணும், கொல்ல பார்க்க மாட்டாங்க ஆளு.
ஆ ஆ
அவன் பாருங்க, ஏதோ கணக்கு எழுதிங்கிற ஆளு, கணக்கு பார்த்துங்கிற ஆளு.
ஆ அவன் வேலையை அவன் செய்யறான். ஆ
கொல்ல கொடுக்குற எழுந்திருக்க மாட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, மூக்கு மேலே குத்திக்குவோம் நான்,
நீ என்னத்துக்கு மாறல குத்திக்கிற?
மூக்கு மேலே குத்திக்குவோம் நான்.
மூக்கு எங்க இருக்குது? மாறல அவன் குத்திக்கிற?
ஐயோ இல்லைங்க, ஞாபகம் இல்லாம டீச்சர் பண்ணிக்கிறான்.
ஆ
கொல்ல கூட உட்காந்துக்கிறாங்க ஆளு.
டேய், மாறல அடிக்கிறதுக்கு காரணம் என்ன?
யாருக்கு தெரியும்?
ஆ அப்ப யார் மாறல அடிக்கிற?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
ஆ ஏய், கோபம் உருவானா சாந்தமாகத்துக்கு தான் மாறல தட்டுவாங்க.
கொல்ல கூட ஏந்திருக்க மாட்டான் ஆளு. ஆ ஓ இங்க தட்டுட்டா?
ஆ இப்போ வா, கோபப்படாத, நாங்கள் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ
அந்த பிரச்சனை நாங்கள் பார்த்துறோம். இது வழக்கமாக கை அங்கே வருது, இங்கே வருது.
இப்பயே தட்டி கிடக்காத வலிக்குது. ஆமா.
அதுபோல் இப்போ ஒரு குடும்பத்தில் அப்பாவோ அம்மாவோ தம்பியோ செத்துட்டா இதை தாய் மாறுங்க.
ஆ ஆ ஆ ஆ
எதுக்கு மாரடிச்சாயிறாங்க?
ஓஹோ, எதுக்கு சொன்னா தானே தெரியும்.
எதுக்கு மாரடிச்சாயிறாங்க? அந்த உணர்வு அவங்களால கட்டுப்படுத்த முடியாது.
ஓ, அதனால மாறல அடிச்சு.
அந்த பாசம் அவங்க என்ன பண்ணுவாங்க, மாரடிச்சு அழாத பழக்கம் இல்லாதவங்க மழைங்க கீழ் வந்துருவாங்க.
ஆ ஆ ஆ கீழே வந்துடுவாங்க.
தண்ணி ஊற்றுவாங்க, காப்பி ஊற்றுவாங்க, சோடா தெளிப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் அந்த பணத்தை சுற்றி இந்த தாய்மாருங்க மாரடிச்சு அழ அழ இந்த மாரடித்து அழும்போது அந்த உணர்வு, அந்த சோகம் தன்னால் இறங்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ, இதுக்கு தான் மாறல அடிச்சுக்கிறது.
அவங்களுக்கு மயக்கம் வராது, ஒரு தெளிவு வரும். இப்போ ஒரு சண்டை வந்துட்டா கூட, டேய் டேய் நான் பேசிக்கிறதா இருடா, ஏன் மாறு மேலே தட்டுறாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதே சாக்கு அடிக்கிறாரு.
தாசாப்பட்டு தான், சாந்தப்பட்டு தான். உனக்கு என்ன வந்துச்சு நீ அங்கிட்ட அடிச்சுக்கிற?
கொல்ல கூட ஏந்துக்கிறான் பாரு ஆளு.
விஜய் அஜய் பிரபா.
ஒரே ஒரு
அடே யாரடா நீ என்னிடத்திற்கு வந்து அடே பிரம்மா என்று என் ஆணவத்தோடு பேசுவது?
ம் எனது பெயர் கபால சோழன்.
கபாலசூரன், இந்த பிரபல எதற்கு வந்தாய்?
கபால சோழன் என்ற பெயர் மட்டும்தான் தெரியும். என் தாய் தந்தை யார் என்பது தெரியாது.
ஆமா. ஏய்
என் தாய் தந்தை யார் பார்த்து சொல்லு.
உனது தாய் தந்தை யார் என்று தெரிய வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா.
ஒரு நிமிடம் இரு, பார்த்து சொல்லிவிடுகிறேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க. பாத்துட்டியா?
கபாலசூரா, வேதனை பொருத்தி பார்த்து விட்டேன். உனது பெயர் இதில் வரவே இல்லை. உன்னை படைத்தது நான் கிடையாது. உன் தாய் தந்தை யார் என்றும் எனக்கு தெரியாது. ஆமா,
அப்ப கணக்குல இல்லையா?
டேய், இவங்கெல்லாம் உண்மையை பேச மாட்டாங்க.
கணக்குல இல்லாதாளா? ஆ
எங்க பேச வைக்கணுமோ அங்கதான் பேச வைக்கணும்.
அதான் சரி.
போடுறா.
ஓ.
ஐயா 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 ஐயா, இதுக்கெல்லாம் காரணம்
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எவன் தான் சொல்றான்?
என்ன சொல்ல போறீங்க?
வா, அடா பாவி, என் தந்தையிடம் சென்றால் உன் விளக்கம் அனைத்தும் சொல்வான் சொல்.
போய் புடகாலிக்கு ஒன்னா
எங்கடா சொல்லலையாடா?
என் தந்தை சொல்லவில்லையா?
தெரியலன்னு சொல்றாரு.
இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
ஏய்
யாரு?
என்னடா டேய்
கொட்டையை அறுத்துருவோம்.
யாரு?
நான் எங்க வீட்டு வேலைக்காரனாங்க, குத்ராட்சம் கொட்டையா உங்க வீட்டு வேலைக்காரனா நாம்பா இங்கப்பா அங்கப்பா நீங்கிறான்.
என்ன போட்டி? அவர் என்ன? ஆ, இரு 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 சொல்லுவான்.
கம்னுரா.
ஆ
உன்னுடைய தாய் தந்தை தெரிய வேண்டும் என்றால் உமா மகேஸ்வரன் கைலை வாசனுக்கு சென்றால் கண்டிப்பாக சொல்லிவிடுவான்.
ஆ ஆ ஈசனை கண்டால் அனைத்தும் சொல்லுவானா?
கண்டிப்பாக சொல்லிவிடுவான். ம்.
ஓடு, நீ போ, போ.
ஓடு
ஏய், ஜனகரியடா,
ஐயா
ஆ கைலாயம்.
வெள்ளியங்கிரி மலை, புறப்பட்டு வா.
ஆமா.
ஏய், இதுதான் கைலாயம்.
ஐயா, ஆமாங்க வந்துட்டோம். ஆ ஆ ஆஹா
அந்த கைலாய வாசன் முக்கந்தாரி பரமேஸ்வரன் ஈஸ்வரன்.
ஏய்
ஆஹா. ஏய் ஈச்சுரான், ஏய் ஈச்சு பூரான்.
ஈசு பூரானா பூது பூரானா?
என்னங்க குரல் குத்தா எழுந்துக்க மாட்டாருங்க.
ஏய், மரியாதை கேட்டதான்.
எப்படியே?
இப்ப நீ செல்போன் வச்சுங்கிற, ஒரு எழுத்து பிழையா போட்டா வருதா?
ஆ ஆ வரமாட்டுங்க.
ஆ, மேப் வருதா?
எங்கெங்க போகுது மேப் எங்க வருது?
அது மாதிரி பேசுறத ஒழுங்கா பேசு, ஒழுங்கா கூப்பிடு.
இந்த ஊர் கேட்டாக்க இந்த ஊர் கேட்டா கேரளா தாண்டி போகுது.
ஆ, ஈஸ்வரா,
ம் ஆ ஐயே ஏய் ஈச்சு பூரான் வரமாட்டேன்.
ஐயா ஆண்டவா,
யார் நீ? எதற்காக இந்த கைலைக்கு வந்திருக்கிறாய்?
என் உருவத்தை பார்த்த உடனே அசுரன் என்று சொல்லிவிட்டான்.
ஆ போட்டு விடு.
சரி போகட்டும், நான் அசுரன் தான், எனது பெயர் கபால சூரன்.
ஆமா ஆமா.
ஏய் தெரியல.
ஆனால் என் தாய் தந்தை யார் என்று தெரியவில்லை. பிரம்மனை சந்தித்தேன், தெரியாது என்று சொல்லிவிட்டார்.
ஏய் ஆமா
உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். என் தாய் தந்தை யார் சொல்லிவிடுங்கள், நான் போய்விடுகிறேன்.
கபாலசூரா, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரிய வேண்டும் என்பதற்காக எங்கெங்கோ அலைந்து திரிந்து இப்பொழுது கைலைக்கு வந்திருக்கின்றாய்.
ஆமா சாமி, ஆமா
உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரிந்தால் உன்னுடைய மனம் மிகவும் சந்தோஷப்படும். நீ மிகவும் ஆனந்தமாக இருப்பாய்.
ஆண்டவா சொல்லிவிடுங்கள் ஆண்டவா.
சொல்லுவார் சொல்லுவார்.
பொன் கேட்க வரவில்லை, பொருள் கேட்க வரவில்லை, பொக்கிஷம் கேட்க வரவில்லை, நஞ்சை புஞ்சை கோட்டை கொட்டளம் எதுவும் கேட்க வரவில்லை.
ஆ சொல்லு. ஆமா ஆமா. ஆ எதுவும் தேவை சாமி.
என் சந்தேகம், என் தாய் தந்தை யார், அதை சொல்லிவிடுங்கள், நான் போய்விடுகிறேன்.
ஆ அதே தான். ஆ ஆமா சாமி, நாங்க அதிகமாலாம் கேட்கல. அவர் யாரு, அவர் எப்படி பிறந்தாரு, அவர் யாருக்கு பிறந்தாரு, அவர் எத்தனை பேருக்கு பிறந்தாரு?
ஐயோ
நான் பலப்பட்டேன்.
என்ன கேட்டப்பா?
எத்தனை பேருக்கு போந்தார்?
ஐயோ லைன்ல வந்துட்டு போல
ஆ ஆ
அவர் எப்படி பிறந்தாரு அதை மட்டும் சொல்லுங்க சாமி.
கபாலசூரா, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரியாமல் மிகவும் நீ சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதற்காக என்னிடம் வந்திருக்கின்றாய்.
ஆ ஆ
ஆனால் உன்னுடைய தாய் தந்தை யார் என்று உனக்கே தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படி யாரா தெரியும்?
ஆ
பின்னாடி மேலே இருக்கலாம் போடு.
இப்போ உனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அடுத்தவங்ககிட்ட போய் கேட்கறியா இல்லையா?
ஆ கண்டிப்பா கேட்பேன்,
பக்கத்து வீட்டுல ஒரு பெரியவர் இருக்கிறார், அவர் போய் கேட்பியா இல்லையா?
கண்டிப்பா கேட்பேன்.
ஆ, இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டா அக்கம் பக்கம் ஊர்ல யார் பெரிய மனுஷாலு அவங்கள தானே பார்த்து
ஆ ஆ ஆ ஆமா
கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
கேட்கறோம். ஆ, பெரிய மனுஷாலு இல்லை இவன், உலகத்துக்கே ஆண்டவன், பணியளக்கக்கூடியவன், உலகத்துக்கே கர்த்தன், லோக நாயகன், உலகத்துக்கு நாயகன்.
ஆமா. ஆ ஆண்டவர். ஆ கர்த்தர். ஆ நாயகர்.
அப்படி இருக்கும்போது இவனுக்கு தெரியாத சமாச்சாரம் எதுனா ஆ தெரியாதுன்னு சொல்றேன்.
ஆ இருக்காது. ஆ ஒரு கண்ணு இல்லைனாலும் ஒரு கண்ணுக்கு தெரியும், முக்கண்
மட்டமான ஆளு கிடையாது இவங்கெல்லாம்.
ஆ என்ன சொல்றான்?
ஆ உண்மையான பக்தனைத்தான் இவங்க சோதனை செய்வாங்க.
ஆ
இவனையே நம்பி வாழ்ந்துங்கிறாங்க பாரு, அவனை தான் சோதனை செய்வாங்க.
ஆஹா சோதனை செய்து. ஆ
எப்படின்னா ஒரு சுருக்கமான ஒரு சமாச்சாரம் சொல்றேன்.
சொல்லுங்க.
திருவண்ணாமலையில வல்லாள மகாராஜான்னு ஒரு ராஜா ஆட்சி செய்தார்.
ஆ திருவண்ணாமலை.
ஆ அவர் தர்மத்திலே சிறந்தவர்.
ஆ சிறந்தவர்.
இவருக்கு எந்த நேரமும் பூஜை செய்து தவறார், தொண்டு செய்து தவறார், எல்லா வேலையும் செய்திருக்கார்.
ஆ ஆ ஆ குழந்தை கிடையாது.
அவருக்கு குழந்தை இல்லை. ஆ குழந்தை இல்லாத காரணத்தால எவ்வளவோ இந்த ஆண்டவங்கிட்ட போய் திரும்ப வேண்டார், காலை மாலை வேண்டார், குழந்தை அருள் பாக்கியம் வரல.
ம் ஆ வேண்டாரு. ஆ என்னென்ன பூஜை செய்யணுமா செய்கிறாரு.
அரண்மனையில கட்டில் இருந்தது, ஆனா தொட்டில் இல்லை.
ஆஹா தொட்டில் இல்லை.
தொட்டில் ஆண்டவனா பார்த்து கொடுக்கத்தான் தொட்டில்.
ம் ஆமாம்.
கட்டில் நம்ம பணம் இருந்தா எட்டி கட்டில் ஒன்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆ எத்தனை ஒன்றாலும் செஞ்சுக்கலாம்.
ஆ அது போல அந்த மகாராஜாவுக்கு குழந்தை இல்லையே என்ற வருத்தம்.
ஆமாம். ஏய் ஏய் ஆஹா வணங்கினார்.
ஆ ஈசனை வணங்கினான். இல்லை, இவர் என்ன பண்ணாரு, நம்மளையே கேட்டுக்கிறானே, இது ஏதோ ஒரு வழி மார்க்கம் பண்ணணும்னு ஒரு கிழவை வாசம் வயோதிக்க ஆ நல்லா வெள்ளை தாடி நீண்டு அந்த வீட்டுக்காக போறாரு.
இல்லை. ஆ ஆ ஆஹா ஆஹா வயசா. ஆ ஆ ஆஹா ஆ
வாங்க சாமி, என்ன இது மாதிரி எல்லா சௌகரியமும் இருக்குது, இறை தொண்டில் குறை கிடையாது, தான தர்மத்தில் குறை கிடையாது, இருந்தாலும் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு இந்த சாமியார் வேஷம் போட்டு போய்க்கிறாரு, கிழவு வேஷம்.
ஆ குறை கிடையாது, குறை கிடையாது. ஏய் ஆஹா ஏய் ஆ இவரு ஆ ஆ முறையிடுறாரு.
இவர்கிட்ட அந்த ராஜா சொன்னார்.
ஆ ஏ
ஆ இவர் என்ன சொன்னார், நான் ரொம்ப நாளைக்கு தங்கியிருப்பேன் உன் அரண்மனையில், என் ராத்திரி ஆச்சுன்னா ஒரு பெண் வந்து எனக்கு பணிவிடை வேலை செய்யணும்.
தங்கியிருப்பேன். ஆ ஆ ஆ செய்யணும்.
ஆ என் மனசு எப்போ சாந்தி ஆகுதோ, எப்போ நான் உன்னை விட்டு போகிறனோ அப்போ உனக்கு குழந்தை ஒன்று உருவாகும்.
ஆ ஆஹா ஆ உருவாகும்.
ஆ அப்படின்னு இவன் சொன்னான்.
ம் ஆஹா
குழந்தை இல்லை, இப்படி தான் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பணம் வேணாலும் செலவழிக்கிறாங்கல்ல.
ஏய் ம் செலவழிக்கலாம்.
அவர் ராஜா என்ன பண்ணாரு, என்னுடைய அரண்மனையில் தங்கிருங்க, உனக்கு சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா ஒரு கன்னி பெண் அனுப்புகிறேன், உனக்கு தேவையான பணிவிடை வேலைலாம் செய்வாங்க அப்படின்னு ஒரு பணி பெண் போகிறான்.
ஆ தங்கியிருக்க. ஆ பணிவிடை செய்ய பெண் வரும். ஆ ஆ ஆஹா ஆ
என்ன பணிவிடை வேலைவோ செய்கிறா.
ஆஹா
இப்படி வழக்கமாக நடந்து வருது.
ஏய்
ஒரு நாள் என்ற நேரத்தில் எந்த கன்னி பெண்ணும் கிடைக்கல.
ஏ கிடைக்கல.
ராஜி பணிவிடை வேலை செய்யணுமே, சாமியாருக்கு கோபம் வந்துருமே, என்ன செய்து மகாராஜா அலைகிறார்.
செய்யணுமே. ஆ ஆ கோவம் வந்தா குழந்தை இருக்காதே.
ஆ அந்த வல்லாள மகாராஜாவுடைய மனைவி வந்தான்.
ஏய் ஏய்
சுவாமி, எதுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க?
ஆஹா ஏய் என்னது கஷ்டப்படுறீங்க?
ஆ கஷ்டப்படுறீங்க, அந்த மகானுக்கு உண்டான பணிவிடை வேலையை நான் செய்கிறேன், அந்த பூஜை தவறாமல் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு அந்த அம்மா ஆறு மணிக்கு இவருக்கு ரூம் உள்ள போனார்.
நான் செய்கிறேன். ஆ நான் செய்கிறேன். ஆ ஆஹா ஆ பார்த்தார் அந்த அம்மாவை.
அந்த அம்மா போனதும் இவர் உத்து நோக்கி பார்க்குறார். யார? மகாராஜா பொண்டாட்டிய.
ஆ
பணிவிடை வேலை செய்கிறவங்களவே உத்து நோக்கி பார்க்கலாமா?
பார்க்கக்கூடாது.
ஆ இவர் கேட்குறாரு, இதுக்கு முன்ன வந்து பணிவிடை வேலை செய்த பாருங்க பெண்கள், நான் என்னென்ன விரும்புறேனோ அத்தனையும் பூர்த்தி செய்து வச்சாங்க.
ம் ஏ ஆ ஆஹா செய்தி வச்சாங்க.
நீ அது மாரி பூர்த்தி செய்து வைக்கணும்.
ஆ
மகாராஜா பொண்டாட்டின்னு நினைக்கக்கூடாது.
நினைக்க கூடாது.
இல்லைன்னா தவம் கெட்டுடும், பூஜை கெட்டுடும், உங்களுக்கு குழந்தை பிறக்க அருள் பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு மெழுகு ஏற்றிட்டாரு.
ஆ ஆ கிடைக்காது. ஆஹா ஆ ஏ
அந்த அம்மா பார்த்தாங்க, நமக்கு ஒரு குழந்தை கிடைக்கணுமே, நம்ம மக கணவர் ராஜா வச்சேன், வாக்கு மாறிவிட்டா ராஜாவுக்கு பேர் இருக்காது, தெய்வத்தினுடைய அருள் கிடைக்காத, அவருடைய சாபம் கிடைச்சிடுமே அப்படின்னு அந்த அம்மா மனதை வருத்தி கொண்டு என்ன செய்தாங்க, மனசில் அவங்க நினைச்சாங்க.
ஆஹா ஆ பேர் இருக்காது, கிடைக்காது. ஏ ஆ ஆஹா ஏ ஆஹா ஏய் ஆஹா ஏய்
படித்தவங்க, பண்பாளனுங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த படித்த பண்பு இருக்குது.
ஆஹா
ஒருவருக்கு குழந்தை இல்லை என்றால் ஒரு ரிஷியின் மூலமாகவோ தேவர்கள் மூலமாகவோ தவத்தின் மூலமாகவோ குழந்தை பெற்றுக்கொள்ளான ஒரு விதிமுறை இருக்கு.
ஏய் ஆஹா ஏய் மூலமாகவோ ஆ
அந்த விதிமுறை அந்த அம்மா படிச்சிருக்கிறாங்க, அதனால கையாண்டாங்க.
ஆஹா ஏய் ஆ ஏய் ஏய் வம்சம் வளர்ச்சா ஆஹா ஏய் ஆ பணிவிடை வேலை செய்கிறேன்.
நம்ம குழந்தை பெற்றுக்கணும்னா ரிஷியை சேர்ந்து குழந்தை பெற்றுக்கலாம் இல்லையா, வம்சம் வளர்க்கலாம் இல்லையா அப்படின்னு வேதத்திலேயே சொல்லுது. இது துரோகம் இல்லை கணவனுக்கு அப்படின்ட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சரி நான் தயாராகிட்டேன், உன் விருப்பப்படியே நான் உன்னை சேர்கிறேன் அப்படின்னு தயாராக நின்னாங்க.
ஆ ஆஹா என்னடா செய்யணுமோ? ஆ ஆ ஆ
தயாராக நின்று வாங்க சாமி அப்படின்னு அந்த அம்மா அப்படி கையேந்தினாங்க.
ஏ ஏ ஏ ஆ
இவர் என்ன பண்ணாரு, உடனே உருவத்தை மாத்தினாரு.
மாத்தினாரு.
அந்த அம்மா கையில குழந்தையா வந்துட்டார்.
குழந்தைங்க வாரம். ஆ ஆஹா ஏ ஏ
சோதனை செய்தார், வேதனை செய்தார். இவரே வல்லாள மகாராஜாவுக்கு குழந்தையா வந்து நின்னார்.
ஆஹா குழந்தையா வந்து நின்னாரு.
வல்லாள மகாராஜா கட்டின கோயில் தான் இப்ப திருவண்ணாமலைக்கு.
ஆஹா ஏய்
அவர் எப்படி வேத சாஸ்திரப்படி திருவிழா செய்து வல்லாள மகாராஜா ஈசனுக்கு எப்படிலாம் பணிவிடை வேலை செய்தாரோ, அருகால பூஜை வேலை செய்தாரோ, அந்த வல்லாள மகாராஜா ஆண்ட அந்த பண்பு தான், அந்த முறை தான் இன்னைக்கும் திருவண்ணாமலையில் கையாளப்படுகிறது.
ஏய் ஆஹா ஏய் செய்தாரோ, ஆஹா ஆ இன்னைக்கும் ஆ ஆஹா
அவனுக்கு குழந்தையா போய் நின்று இல்லை,
ஆ
ஆமா
குழந்தையா போய் நின்று இல்லை. நான் என்ன கேட்குறேன், எங்க அம்மா யார் எங்க அப்பா யாருன்னு தான் கேட்குறேன்.
அப்பா அம்மா யார் சொல்லு? ஆ நான் குழந்தையாவை கேட்டாங்க.
அது சொல்.
கபாலசுரா, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரிந்திருந்தால் நீ வந்தவுடனே உனக்கு நான் உன்னுடைய தாய் தந்தை இவர்கள் தான் என்று சொல்லியிருப்பேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு தெரியவில்லையே, நான் எப்படி சொல்ல முடியும்?
ஏய், கைப்பற்றி வர மாட்டாங்க.
ஆ பேசுறதுக்கே நேரம் இல்லை.
ஓடி விலகு.
ஓ சரி.